அது குட்டிக்கு மீன் ரோஸ்ட் வேணும்னு கேட்குது. மீன் எடுத்துட்டு வந்தோடனே அந்த ஸ்மெல் வந்த உடனே ஒரே ஆட்டம்தான். மீன் வேணும் மீன் வேணும் கத்தல்னா கத்தல், தேடுறது ஓடுறது
மீன் வேணுமா? ஏ சத்தம் இவ்வளோ சவுண்டு அதிகமாக இருக்கு.
ஒன்றும் சொல்லிக்க முடியல. அதுகிட்ட இருந்த மீனை காப்பாத்துறக்குள்ளையே நான் மீன் சமையலே செய்யறது.
அது மீன் வேணுமா சாமி?
அதுகிட்ட இருந்து மீனை காப்பாற்றணும் போல இருக்குது.
ரோஸ்ட் வேணுமா?
மீனை காப்பாற்றி ரோஸ்ட்டை போட்டோம்னா ரோஸ்ட்டு கேட்குது.
மீன் ரோஸ்டா வேணுமா?
ஒரு பீஸ் கொடுத்தாலும் அந்த பீஸ் அதுக்கு பத்தலை.
ஏ ஏ சவுண்டு என்ன இவ்வளோ சவுண்டு வருது?
தேடுது தேடுது தேடிக்கிட்டே இருக்குது. எங்கே இருக்குது, வாசம் வருதே,
அது குட்டி, அது எங்கப்பா சவுண்டு பயங்கரமாக வருது உனக்கு.
காணமே அப்படின்னு தேடிக்கிட்டே இருக்குது.
உனக்கு தான் முதல் பீஸ் உனக்கு தானே வச்சேன், பத்தலையா உனக்கு?
எங்கெங்க தேடுது பாருங்க, வாசம் வர வழி எல்லாம் தேடுது.
ஏ பத்தலையா? ஏ ஏ சாமி, அடே கீழே இறங்கு.
நம்ம சமையல் பண்ணுறதை விட்டுட்டு இது மாதிரி அட்டகாசத்தை வீடியோ எடுக்க வேண்டியதாக இருக்குது. இவங்க சாப்பிட்றாங்க. அதுக்குட்டி சாப்பிட்டு குரு, ஜாக்கி,
அது அது
குல்ஃபி
அது குட்டி, அது பையா,
இவங்களுக்கு உண்ட மயக்கம்.
அது
சாப்பிட்டாச்சு, தூங்குறாங்க. எல்லாருக்கும் ஒரே தூக்கம். சண்டே ஸ்பெஷல் தூக்கம், சண்டே ஸ்பெஷல் உணவு, சண்டே ஸ்பெஷல் தூக்கம்.
மீன் சாப்பிட்டீங்களா சாமி?
சண்டேனாலே இவங்களுக்கு ஜாலி தான். ரெண்டு மூணு வாரமாக தூக்கத்தை பாருங்க. இவங்களுக்கு அவ்வளவு க்யூட்டாக
அது குட்டி, அது அது பையா,
அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. தூக்குனால புஸ்ஸுன்னு.
தூக்கம் என்ன
அது இல்லைன்னா எலி தொல்லை தாங்காதுங்க.
அது பையா.
அது அதுதான்.